புகழ். திருஆவினன்குடி திருப்புகழ். வனிதையுடல் காய நின்ற உதிரம் அதிலே உருண்டு வயிற்றில் நெடுநாள் அணைந்து புவி மீதே. வனிதையுடல் காய நின்ற உதிரம் அதிலே உருண்டு வயிற்றில் நெடுநாள் அணைந்து புவி மீதே. மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி. மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி. வனிதையுடல் காய நின்ற உதிரம் அதிலேயுருண்டு வயிற்றில் நெடுநாள் அணைந்து புவி மீதே. மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து பதினாறு சென்று வடிவாகி. வயது பதினாறு சென்று வடிவாகி. கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அலைந்து பொருள் தேடி. கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அலைந்து பொருள் தேடி. கனப்பொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்து கசடனினை ஆள உன்றன் அருள் தாராய். கனப்பொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்து கசடனினை ஆள உன்றன் அருள் தாராய். வனிதையுடல் காய நின்று உதிரம் அதிலேயுருண்டு வயிறில் நெடுநாள் அணைந்து புவி மீதே. மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி. கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அலைந்து பொருள் தேடி. கனக பொருள் எல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்து கசடனினை ஆள உன்றன் அருள் தாராய். புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழூரல் உண்ட புலவோனே.
புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாத தந்த புதல் வீதழூரல் உண்ட புலவோனே. பொறுமதனை நீரு கண்ட அரிய சிவனார் உகந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலா. பொறுமதனை நீரு கண்ட அரிய சிவனார் உகந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலா. வனிதையுடல் காய நின்ற உதிரமதிலேயுருண்டு வயிறில் நெடுநாள் அலைந்து புவி மீதே மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அலைந்து பொருள் தேடி கனபொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்து கசடனினை ஆள உன்றன் அருள் தாராய். புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல் வீதழூரல் உண்ட புலவோனே. பொறுமதனை நீரு கண்ட அரிய சிவனார் உகந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலாம். பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரமகல்யாணி தந்த பெருவாழ்வே. பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரமகல்யாணி தந்த பெருவாழ்வே. பகையசுரர் மாளவென்று அமரர் சிலை மீளவென்று பழனிமலை மீத நின்ற பெருமாளே. பகையசுரர் மாளவென்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீது நின்ற பெருமாளே. பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரமகல்யாணி தந்த பெருவாழ்வே. பகையசுரர் மாளவென்று அமரர் சிறர் மீளவென்று பழனிமலை மீது நின்ற பெருமாளே. வனிதையுடல் காய நின்ற உதிரமதிலேயுருண்டு வயிறில் நெடுநாள் அணைந்து புவி மீதே மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி கனப்பொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்து கசட நினையாள உன்றன் அருள் தாராய். புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழூரல் உண்ட புலவோனி பொறுமதனை நீரு கண்ட அரிய சிவனாருகந்த புதிய மயில் ஏறு கந்த வடிவேலா. பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரமகலியாணி தந்த பெருவாழ்வே. பகையசுரர் மாளவென்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீது நின்ற பெருமாளே. பழனிமலை மீது நின்ற பெருமாளே. பழனிமலை மீது நின்ற பெருமாளே.